கோணாவட்டில் ஒரு செட்டியார் இருந்தார். அவர் வீட்டில் டேபிளில் ஒரு பேப்பர் வெயிட் இருந்துச்சு. அது நிறைய புழுதி படிஞ்சு அது மேலே இருந்துச்சு. பேப்பர் வெயிட் அங்கே இருந்துச்சு. ஒரு நாள் அந்த பேப்பர்லாம் விலைக்கு வாங்குறேன் வந்தேன். வந்து இதை எடுத்து பார்த்தேன். அப்பச்சி இதை சும்மானே இருக்குது இங்கே இடத்த அடைச்சிக்கிட்டு, நான் வேணா ஒரு 10 ரூபா தர்றேன் எங்கள்கிட்ட கொடுங்கன்னு. செட்டியார் முழிச்சுக்கிட்டார். என்னடா இம்முட்டு காலமாக சும்மா இருந்து ஒரு தரம் கேட்கல, இவன் இப்போ விலை கேட்குறேன், அப்போ இதுக்கு ஏதோ விலை இருக்குது பொருக்கு அப்படின்னு தூக்கி, இல்லைப்பா நான் விலையை கொடுக்குறேன்னு தூக்கி கொண்டு உள்ளே வச்சு விட்டார். உடனே உள்ளே வச்சு விட்டார். அவன் மறுநாள் வேறு ஒரு ஆளை விட்டு, அப்பச்சி இந்த பேப்பர் வெயிட் இருந்துச்சாமல அதை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னா கொண்டாந்து காட்டினார். அவன் சொன்னேன், அப்பச்சி இது கொஞ்சம் நல்ல சாமை, உங்களுக்கு நான் 2000 ரூபா தர்றேன், 2000 ரூபா தர்றேன், நீங்கள் எங்கிட்ட கொடுங்க அப்படின்னா. அவர் பொட்டாத்துக்குள்ளே கொண்டு வச்சுட்டார். இப்போ 2000 ரூபாய்க்கு கேட்குறேன் அப்படின்னு பொட்டாத்துக்குள்ளே வச்சு விட்டார். அப்புறம் 4 நாள் கழித்து ஒருத்தன் வந்தேன். வந்து ஏன் பச்சி அதை கொஞ்சம் காட்டுறீங்களா அப்படின்னு எடுத்து காட்டினேன். பார்த்துட்டு நான் அது ஒரு 15,000 ரூபா தர்றேன், நீங்கள் தர்றீங்களான்னாரு. அவர் பெரிய பொட்டகத்துக்குள்ளே கொண்ட வச்சுட்டார். அப்புறம் ஒரு சேட்டு வந்தேன். அப்பச்சி அதை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு அவர் காட்டினார். அவன் சொன்னேன், அப்பச்சி இது ஒரு நல்ல வைரம். அவன் தான் சொன்னேன், இது நல்ல வைரம், சும்மா புழுதி படிஞ்சிருக்கு, இந்த வைரத்தை நீங்கள் விலைக்கு கொடுங்க, நான் 2 லட்சம் ரூபா தர்றேன் அப்படின்னு. 2 லட்சம். செட்டியார் பார்த்தாரு, சே இதுக்கு விலை ரொம்ப இருக்கும் முறுக்கு, இவங்க ஒருத்தர் ஒருத்தன்னு ரொம்ப விலை கேட்குறாங்கன்னு மறுநாள் அதை எடுத்துக்கிட்டு பம்பாய்க்கே போயிட்டார். பம்பாய்க்கு போய் அங்கே சேட்டுகள்லாம் இருக்காங்க பாரு, அவங்க கொண்ட காட்டினார். அவங்க அதை 40 லட்சம் ரூபாய்க்கு விலைக்கு எடுத்துக்கிட்டாங்க. இவ்வளோ பெரிய கட்டி, அது வைரம். ஆனால் எப்படி இருக்குது, தூசி அடைஞ்சு போய் கிடக்கு. ரொம்ப நாளாக பேப்பர் வீட்டாட்டம் கிடந்தது, யாரும் கவனிக்கலை. நம்ம வீடுகளில் ரொம்ப சாமான் அப்படி தானே கிடக்கு. நம்ம வீடுகளில் என்ன சாமானை நம்ம கவனிக்கிறோம்? அது பாட்டு கிடக்கு. ஒவ்வொன்றும் எவ்வளவோ விலை.